ஆரோக்கியத்திற்கும் பக்க விளைவுகள் இல்லாத மருத்துவத்திற்கும் ஸ்ரீ சேஷசாயி சித்தா மற்றும் ஆயுர்வேதா கிளினிக், வேலூர் மற்றும் சென்னை பூவிருந்தவல்லி.
அன்பான நேயர்களே, டெர்மினேலியா செபுலா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது கடுக்காய். கடுக்காயை கொட்டை நீக்கிவிட்டு தோலை மட்டும் நாம் பயன்படுத்த வேண்டும். அந்த கொட்டை செரிமானம் ஆகாத ஒன்றாக விளங்குவதனாலேயும் விஷத்தன்மை உடையது என்பதனாலேயும் இந்த கடுக்காயினுடைய தோலை மட்டும் நாம் மருந்தாக பயன்படுத்த வேண்டும். தமிழிலே ஒரு வார்த்தை உண்டு, கடுக்காய் கொடுத்து விட்டான் என்று ஒரு வார்த்தை சொல்லுவார்கள். நம்மை ஏமாற்றி விட்டான் அல்லது ஒரு அதிர்ச்சியான தகவலை நமக்கு சொல்லிவிட்டான், அதனாலே வயிறு கலங்குகிறது, வயிற்றை கலக்குகிறது என்கின்ற நிலையை சொல்லுவார்கள், கடுக்காய் கொடுத்து விட்டான் என்பது. இப்படி இந்த கடுக்காயை நாம் அதிகமாக சாப்பிடுவதனாலே வயிறு கலக்கி வயிற்றுப்போக்கு ஏற்படுவது என்பது உண்மை என்பதனாலே தான் இந்த பழமொழியை சொல்லியிருக்கிறார்கள். இந்த கடுக்காய் அளவோடு எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலே நமக்கு பல்வேறு மருத்துவ குணங்களை அது தருகிறது. வாத பித்த சிலேத்துமங்கள் முத்தோஷங்களையும் சமப்படுத்தக்கூடிய ஒன்றாக கடுக்காய் விளங்குகிறது. கடுக்காய் மட்டுமே ஒரு கற்ப மருந்தாக, அதாவது ஆயுள் வளர்க்கும் மருந்தாக வள்ளல் பெருமான் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஆண்டு கணக்காக இந்த கற்ப மருந்தாக கடுக்காயை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது நரை திரை மூப்பு என்பது நம்மை அணுகாது என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த கடுக்காய்க்கு ஒத்த மருத்துவ குணம் உடையது தொட்டார் சுருங்கி என்று பெயருடையது. இது மைமோசா புடிகா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. நாம் தொடுகின்ற பொழுது அவை சுருங்கி ஒன்றோடு ஒன்று சேர்ந்து கொள்ளக்கூடிய, அதாவது அணுகுவோரை இது வணங்குகின்ற ஒரு நிலையை, தொழுகின்ற ஒரு நிலையை பெற்றிருக்கிறது. தன்னுடைய இலைகளை ஒன்று சேர்த்து கொள்ளும். அதனால் தொட்டார் சுருங்கி. லஜ்ஜாவதி, லஜ்ஜா என்றால் கூச்சப்படுவது என்பது. கூச்சத்தினாலே குறுகி நாடி நிற்பது போல ஒரு குமரி பெண்ணை வர்ணிப்பது போல இந்த மூலிகையை அப்படி சொல்லியிருக்கிறார்கள். லஜ்ஜாவதி, டச் மீ not என்று ஆங்கிலத்திலே இதற்கு ஒரு பெயர் உண்டு, மைமோசா புடிகா. இந்த கடுக்காய் தொட்டா சுருங்கி இவை சேர்ந்து மருந்தாகின்ற பொழுது ஆன்டி கேன்சர் என்கின்ற வகையிலே புற்றுநோய்க்கு மருந்தாகிறது.
த லுக்கேரியா என்று சொல்லுகின்ற வெள்ளை போக்குக்கு மருந்தாகின்றது. டயரியா என்று சொல்லுகின்ற வயிற்றுப்போக்குக்கு மருந்தாகிறது. ஹெமரேஜஸ் என்று சொல்லுகின்ற இரத்த கசிவுக்கு மருந்தாகின்றது. அதோடு கூட ஈரலுக்கு பலம் தருவதாக மஞ்சள் காமாலைக்கு மருந்தாகி பயன் தருகிறது. அன்பான நேயர்களே, மைமோசா புடிகா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுகின்ற தொட்டார் சுருங்கி, டெர்மினேலியா செபுலா என்று சொல்லுகின்ற கடுக்காய், இவை இரண்டும் ஒரு சேர ஒரு பானமாக ஒரு தீநீராக நாம் சேர்த்து சாப்பிடுகின்ற பொழுது இவை இரண்டுமே ஒத்த மருத்துவ குணத்தை உடையதாக விளங்குகிறது. கடுக்காய் ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வற்றச் செய்யும் தன்மை உடையது. அதனாலே எந்த ஒரு கசிவையும், மலக்கசிவு அதிகமாக இருந்தாலும் சரி, குருதி கசிவு அதிகமாக இருந்தாலும் சரி, சிறுநீர் வெகுமூத்திரம் என்கின்ற வகையிலே அதிகமாக சென்றாலும் சரி, அவை அத்துணையும் வற்றச் செய்யும் தன்மை உடையதாக கடுக்காய் விளங்குகிறது. அதே போல இந்த தொட்டார் சுருங்கி ஒரு ஸ்டிப்டிக் ஹெமஸ்டாட்டிக் என்கின்ற வகையிலே மெனோரேஜியா என்று சொல்லுகின்ற பெரும்பாடுடைய பெண்கள் அதிகமான குருதி போக்கு ஏற்படுகின்ற நிலையிலே இந்த தொட்டார் சுருங்கி கடுக்காய் என்பது அவர்களுக்கு குருதி போக்கை நிறுத்தக்கூடியதாக விளங்குகிறது. மெனோரேஜியா மட்டுமல்லாமல் மெட்டோரேஜியா என்று சொல்லுவார்கள். மாதத்துக்கு இருமுறை அல்லது மும்முறை குருதி போக்கு வெளியாவது. அந்த நிலையிலேயும் கடுக்காய் தொட்டார் சுருங்கி பானம் ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது. த ஓவர் ஆக்டிவ் பிளாடர் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டும் என்கின்ற உணர்வு தோன்றுவது, அடிக்கடி சிறுநீர் கழிப்பது என்கின்ற நிலையை இது நிறுத்தக்கூடிய ஒன்றாக தொட்டார் சுருங்கி கடுக்காய் பானம் நமக்கு ஒரு மருந்தாகி பயன் தருகிறது. இப்படி யூடிஐ, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் என்று சொல்லுகின்ற ஆண்களுடைய இன உறுப்பிலே ஏற்படுகின்ற தொற்றாக இருந்தாலும் சரி, த வெஜைனிட்டிஸ் என்று சொல்லுகின்ற பெண் உறுப்புகளிலே ஏற்படுகின்ற தொற்றாக இருந்தாலும் சரி, அவற்றை போக்குகின்ற வெளிப்புற கழுவு மருந்தாகவும் உட்புற மருந்தாகவும் இது நமக்கு பயன் தருகிறது என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். பொதுவாக தொட்டார் சுருங்கி இருக்கும் இடத்திலே செல்வம் இருக்கும் என்பது ஒரு பழமொழியாக நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஒவ்வொரு இல்லத்திலேயும் இருக்க வேண்டிய ஒரு மூலிகை தொட்டார் சுருங்கி என்று ஏதோ ஒரு காரணத்தினாலே செல்வம் கொழிக்கும் என்று சொன்னால் நாம் சாதாரணமாக இதை வீட்டிலே கொண்டு போய் வைப்போம், அது மருந்தாகி பயன் தரும் என்பதற்காக அப்படி ஒரு பழமொழியை சொல்லியிருக்கிறார்கள் என்பதையும் இங்கே நாம் மறந்துவிடல் ஆகாது. அன்பான நேயர்களே, தொட்டார் சுருங்கி கடுக்காய் எப்படி மருந்தாகிறது என்று பார்த்தோம். இதுபோல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.